அம்மா காலை வணக்கத்தங்க.
காலை வணக்கம்.
ஏன் சாமி எந்திரிச்சு வந்துட்டியா?
ஆ.
சரி சரி. மழை சாமி, மழை பெஞ்சிட்டு இருக்கு.
அப்படியா?
அம்மா நிலவாசப்படி பூஜை பண்ணணும்னு நின்றுட்டே இருக்கிறேன்.
ம்.
எப்படா வரைக்கும் சரி பூஜை பண்ணீங்கன்னா மழை எரசல் அடிக்குதா, சரி எல்லாம் களைஞ்சிரும்ட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்படி மழையை பாருங்கள். காலையில் ஒரு 4 மணிக்கு பிடிச்ச மழை இன்னும் பேஞ்சிட்டு இருக்கு. நான் நிலவாசப்படி பூஜை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டு மணி 5:45 ஆச்சு. சரி நான் இந்நேரம் பண்ணி முடிச்சிருக்கணும். அப்போதே நான் போட நல்ல மழை, அதனால மழை எரசல் அடிக்கணும்னு நான் எதுவும் பண்ணலை. அதனால சாப்பாட்டுக்கு வந்து பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு வந்துட்டு இப்போ நிலவாசப்படி பூஜை பண்ணிவிட்டு நம்ம உள்ளே என்னென்ன செய்யலாம்னு பார்த்துடலாம். தீபம்லாம் போட்டுட்டேன், இருந்தாலும் நிலவாசப்படி பூஜை பண்ணிடலாம். இப்போ நிலவாசப்படி பூஜை பண்ண இதில் மஞ்சள், பச்சை கற்பூரம், சவ்வாது எல்லாமே போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நிலவாசப்படி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் கிச்சனுக்கு போயிடலாம். மழை வரங்க எப்படி பெஞ்சு கோலம் போட முடியாது. இங்கே நம்ம மட்டும் கோலம் போட்டுக்கிற வேண்டியது. மழை வெறிச்சதுக்கப்புறம் கோலம் போட்டுக்கிறலாம். என்ன பாப்பா?
ம்.
மளிகை கடை திறந்துச்சு, பால் அடுப்பில் வச்சுருக்கேன். அம்மா இதை ரெடி பண்ணிட்டு வரேன். அப்புறமேல் காப்பி வச்சு தரேன். ஓகேவா? நான் சுடுதண்ணி குடிச்சிட்டேன் தங்கா.
ம்.
சாமி கடவுளே, அம்மா தாயே, லக்ஷ்மி தாயே, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி.
அம்மா சாமி கும்பிட்டு வந்துட்டீங்களா?
அம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தங்க. சாமி கும்பிட்டு இப்போ வந்து 6 மணி ஆயிடுச்சு. 6 மணிக்கு முன்னாடியே நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இப்போ நிலவாசப்படி பூஜை பண்ணியாச்சு. சுக்கிர ஓரை இப்போ 6லேருந்து 7 டு இப்போ 6:10 கரெக்டாக நான் சாமி கும்பிட்டு முடிக்கிறேன். மணி 6:10 ஆயிடுச்சு. இப்போ நான் போய் கல் உப்பும் மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வரணும் கடையில். எப்பயுமே சுக்கிர ஓரையில் வந்து வாங்கிடுவேன். இப்போ அரிசி கழுவி அடுப்பில் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து டீ போட்டுடலாம். இன்றைக்கி வந்து சாம்பார், முருங்கைக்காயும் மேலக்காயும் போட்டு சாம்பார் வைக்க போகிறேன்.
ம்.
அப்புறம் இந்த கிழங்கு, சேனக்கிழங்கு பொரியல். இது வந்து நாங்களாம் கருணக்கிழங்குடுவோம்.
ம்.
என்ன கிழங்கு நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நிறையா அக்கா ஒரே உருளைக்கிழங்கு செய்யாதீங்க, மாற்றி மாற்றி செய்யுங்க அப்படின்னீங்க. இப்போ எல்லாமே மாற்றி மாற்றி நான் கிழங்கு வகைகளை எடுத்துக்கிட்டோம். இப்போ வாங்க அரிசி கழுவி இந்த பக்கம் மாற்றி விட்டு இந்த பக்கம் பருப்பு வேக வச்சுட்டேன் பாருங்க சாம்பாருக்கு. இன்றைக்கி இந்த எண்ணெய் ஊற்றாம வச்சுட்டேன், பொங்கி பருப்பு ஒரு 1.5 டம்ளர் பருப்பு துவரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. இப்போ டீ போட்டு குடிச்சிட்டு அது மழை வரவு எந்திரிச்சிட்டேன், இல்லாட்டி தூங்கிட்டு இருப்பீல.
ம். ஆமாம்.
எப்போ சரியான மழை, நல்ல மழை இன்னும் பேஞ்சிட்ருக்கு.
நான் அப்பாட்ட போய் சொன்னேனா தூக்கடிக்கிட்டேன்.
ஆ கோலம்லாம் போய் பாரு. அம்மா சிம்பிளாக போட்டேன் இன்னைக்கு கோலம் காமிக்கலாம்.
ம்.
சரி இப்போ அரிசியை வச்சு விட்டு டீ குடிச்சிட்டு பார்க்கலாம்.
ம். ம்.
அம்மா
என்னம்மா பண்ணிகிட்ருக்க?
இந்த கிழங்கு இன்னைக்கு வறுவல் பண்ண போகிறேன்.
வறுவல்.
வறுவல் நல்லா தண்ணியில் வேக வச்சு அப்படியே வந்து இது கடாயில் போட்டு.
ம். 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 இது கொஞ்சம் கொஞ்சம் வெட்ட முடியாது, கெட்டியாக இருக்கும்.
எப்படி?
கெட்டியாக இருக்கும் தானே இது?
ஆமாம், கெட்டியாக இருக்குது கிழங்கு.
கை வேற அரிக்கும் தானே?
தெரியலையே. இது நாங்கள் கருணக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு. இது என்ன கிழங்கு?
இது வெத்தலை வலி கிழங்குன்னு நினைக்கிறேன்.
நாங்கள் ஒரு கிழங்கு சொல்லுவோம் இங்கே சேனக்கிழங்கு,
ஆ.
சீனக்கிழங்கா சேப்பக்கிழங்கு.
ஆ.
ரெண்டு கிழங்கு வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
ஒரு கிழங்கு வந்து வச்சுருக்கேன், அது குழம்பு வைக்க, புளி குழம்பு வைக்க.
ம்.
இந்த கிழங்கு வந்து இப்போ வறுவல் போட்டால் டீ போட்டு குடிச்சிட்டு அப்புறம் சாம்பாருக்கு நேற்று அப்பா முருங்கைக்காய் வரும்.
ம்.
நேற்று வேலை செய்கிற இடத்துல இருந்து எவ்வளோ முருங்கைக்காய், இப்போ முருங்கைக்காய் போட்டு சாம்பார்.
ஆ. ம். நேற்று வந்து எங்கள் அப்பா பூண்டு வாங்கிட்டு வந்தார்.
பூண்டு வாங்கிட்டு வந்தாங்க.
அப்புறம் கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க.
1.25 கிலோ நூறுரூவாண்டு கொய்யாப்பழமும் வாங்கிட்டு வந்தாச்சு.
அப்புறம் கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க.
அதனால் இதை கிழங்கு வச்சுட்டு அப்புறம் சாம்பார் தாளிச்சு விட்டுறலாம்.
ம்.
கல்லுப்பு வேறு வாங்க போகணும் நான்.
ம். வெள்ளிக்கிழமைனா இங்கே கல் உப்பு வாங்கி வச்சுருவேன்.
ம்.
ம்.
கிழங்கு வேக வச்சுருவோம்.
ம். ம்.
கிழங்கு ஒரு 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 பாதி குக்கா நாத்தேன்.
இது எடு. இது வந்து ஷேப்பில் இருக்குது பத்தியா?
ம். நல்லா இருக்கா?
ம்.
இதை அப்படியே மசாலா தடவி போட்டு இன்றைக்கி வறுத்துடலாம். ஓகேவா? இப்போ வந்து சுடு தண்ணியை தண்ணியில் வேக வச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக ஒரு 2 கொதி வந்தால் போதும். ரொம்ப குக்காகக்கூடாது. அரை வேக்காட்டில் எடுத்துமா வடித்து வச்சுட்டு அப்புறம் மசாலா தடவி வச்சிடணும். நம்ம யோகா சிக்கன் மசாலா போட்டு தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ண போகிறேன்.
ம்.
சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கா சேப்பக்கிழங்கா?
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் உப்பு போட்டுக்கலாம், கல் உப்பு தேவையான அளவு.
ம். நீயே சொல்லு. ம். ம். இப்போ வந்து இந்த தண்ணியை பூரா நான் போய் ஊற்றிட்டு வந்துடுறேன். ஓகேவா? இப்போ வந்து மேரக்காயும் முருங்கைக்காயும் நான் அறுத்துட்டு வந்துடலாம்.
மேரக்காய் இல்லை, அது இது பேர் சவுச்ச.
ம். சவு சவுக்காயா?
ஆ, சவு சவு.
ம் சரி.
இது பேர் வந்து சவு.
இப்போ இவ்வளோ கிழங்கு இருக்கா? இதை மறுபடியும் வேறு மாதிரி செஞ்சுக்கலாம்.
இந்த சேலை ரொம்ப அழகாக இருக்கே உனக்கு.
நல்லா இருக்குதா சாரி? இது அதெல்லாம் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
யார் எடுத்து கொடுத்தா? சொல்லு சொல்லு.
யார் எடுத்து கொடுப்பா?
அப்பா.
ஆ அப்புறம் டீ குடிக்க போகிறேன் நான்.
நல்லா இருக்கே. எனக்கு
உனக்கு தான், சீக்கிரம் வா.
ம். ஆ.
மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டிகிட்டு இருக்குது.
என்ன பண்ணுறது?
ஆ கிழங்கு ஒரு ஒரு ஆவி வெந்துருச்சுன்னு ஒரு. ஆனால் சேப்பக்கிழங்கு கையெல்லாம் பிக்கிது. ஓ மேலே அரிக்கட்டும்.
இன்னைக்கு அம்மா, இன்னைக்கு என்ன டே?
அம்மா இன்னைக்கா? இன்னைக்கு வந்து ஒரு டே, அதை உங்களுக்கு சஸ்பென்ஸாக சொல்லுவேன் அம்மா.
சஸ்பென்ஸ் எனக்கே தெரியாது, ஒன்னையும் தான் சொல்ல தெரியும்.
ஆமாம். ம். உனக்கு தெரியாமல் இருக்குமா?
ம்.
ம்.
எனக்கு எல்லா டேவும் தெரியும், ஆனால் இந்த ஒரு டே மட்டும் தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
சத்தியமாம்மா.
சரி, வேக வடிகட்டிட்டு மசாலா போட்டு இப்போ இது வச்சிடலாம்.
ஆ. காய்ச்சல்லாம் எப்படி இருக்குது?
காய்ச்சல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சரியாயிருச்சு.
உடம்புலாம் சரியாயிடுச்சா? எங்கே காய்ச்சல் இருக்கா?
இல்லை, தலையத்தை அலசிட்டு வந்துட்டேன். மழை பெய்யுது.
தலையெல்லாம் அலசாதுமா, நல்லா காய வச்சிரு.
ம்.
சரியா? நல்லா காய வச்சு ஈட்ரு இருக்குல்ல, ஈட்ரு போட்டு காய வச்சிரு.
ம். ம். ஓகே. கிழங்கு வடிகட்டிடலாமா?
ம்.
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 கையை அரிக்குது.
ஆ.
இப்போ எல்லாமே வந்து வச்சுட்டேன்.
ம்.
நம்ம போய் அம்மா போய் கல் உப்பு, மஞ்சள், அப்புறம் ஒன்று வாங்கிட்டு தக்காளி பழம் வாங்கிட்டு வரேன். மழையை வந்து பாரு எப்படி மழை பெய்யுதுன்னு.
ம்.
அம்மா எப்படி போகிறேன் பாருங்க.
கொடை பிடிச்சிட்டு போகிறீங்களா?
உடனே வேண்டாம், ஒரு ஓட்டம் ஓடிட்டு வந்துடுவேன்.
எங்கள் அம்மா அப்படியே வலி கொழுந்துடும்.
தீபம் பாருங்க எப்படி எரியுதுன்னு செம்முன்னு.
எங்கள் அம்மா வலி கொழுந்துட்டு போவாங்க.
வரும் மழை.
இன்னும் பெஞ்சிட்ருக்கு
உன் கோலத்தை பாரு, அழைச்சி விட்ரு.
தண்ணியாக வந்து. அதனால அங்கே போடலாம் கோலம் இன்னைக்கு இங்கே போட்டேன். மஞ்சள் குங்குமம் வைக்கலை, ஏன்னா அழிஞ்சிரும், அப்புறம் காலில் மிதிப்படுமா. சரி, நம்ம போய் வாங்கிட்டு வரட்டா?
ம் ம் பாய். வாம்மா.
வருவோம்ல, கடையில் கூட்டம் தெரியுமா?
ஆமாம்,
இங்கே ஒரு அம்மா வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே. அப்பா செருப்பு போடாமல் போயிட்டு. சரி வாங்க போகலாம்.
வாங்க வாங்க, எங்கள் அம்மா பின்னாடியே போகலாம். வந்தாச்சு.
பின்னாடி எடுத்துட்டு வரேன்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து என்ன நாள்னா சில்ட்ரன்ஸ் டே.
ம் ம் எங்களுக்கு ம்
ஆமாம், அதனால் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே தங்கா.
தேங்க்ஸ்மா.
உனக்கு ஒன்று, இது அண்ணாவுக்கு 5 ஸ்டார்.
5 ஸ்டார் எங்கள் அம்மா வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அன்னைக்கு எல்லா பிள்ளைங்களுமே இதே போல் எப்பயுமே நலமும் வளமும் செல்வ செழிப்பாக குழந்தைகள் எல்லாரும் இருக்கணும்னு இன்றைக்கி ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் தங்க. எல்லாத்துக்கும் நல்லா கல்வியிலையும் ஒழுக்கத்துலேயும் சிறந்து நல்ல ஒரு மாணவர்களாக நீங்கள் வரணும்னு இந்த நேரத்தில் உண்மையிலே இறைவன்கிட்ட நான் பிரார்த்திக்கிறேன். சரி, அப்போ இப்போ சமையல் வேலையை ஆரம்பிச்சிடலாமா? ஓகே.
ம் இங்கே பாருங்கள், எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் 5 ஸ்டார் கொடுக்கலாம்.
சரி.
சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அம்மா என்னம்மா தேடிக்கிட்டு இருக்க?
கடுகு அம்மா அப்பா நேற்று ஜாமான்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்களா?
ம்
சரி, உளுந்து எல்லாம் இன்னைக்கு மசாலா வறுக்க ஆரம்பிச்சிடணும்.
ம்
மழை வேறு பெய்யுது. இங்கே வந்து உளுந்து, இப்போ வந்து சோம்பு எல்லாமே அப்பா வாங்கிட்டு வந்தாங்க நேற்று.
ம் ம்
சரி, கொஞ்சம் கடுகு மட்டும் இல்லாதனால கடுகு எடுத்துகிட்டு இருந்தேன்.
இல்லை, நீ ஏம்மா கத்திக்கிட்டு இருந்த?
கத்திட்டு இருந்தேன்னா பேக்கு இதுக்கெல்லாம் போய் அந்த மளிகை ஜாமான் மேலே வச்சுருக்கீங்க. பா, கடுகு போட்டுடலாம்.
நான் கத்திக்கிட்டு
சாம்பார் அண்ணனுக்கு டைம் ஆச்சு. டைம் ஆனதே இல்லை, மணி 7 மணி ஆக போகுது.
அவன் வந்து 7 மணி வரைக்கும் தூங்கிட்டே இருக்கான்.
இப்போ அவனை உசுப்பி இருக்கக்கூடாது, அப்படியே தூங்கட்டு கொண்டு விட்டுறணும். கடுகு நல்லா பொரிஞ்சதும்
நானு ஏய் எந்தடா, நான் இன்னும் விடியலன்னு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டேன்.
கொஞ்சமாக சீரகம். நானுமே அவனை கண்டுக்கிறல. நல்லா இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம்.
அதனால எந்திரிச்சாரு 7:01 பண்ணிட்டான்.
ஒரு 2 வெங்காயம், ஓகேவா?
ம்
அவனுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
தயிர் மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்.
தயிர் வேண்டாம், அவன் போகிறதுக்குள்ளே சாம்பார் அம்மா ரெடி பண்ணிடுவேன். எப்படி நம்ம அசால்ட்டாக அவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா, இப்போ தக்காளியும் சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும்.
நீ போய் கடையில் போய் தேடி.
கடையில் புனிதா வந்திருந்தாங்க.
ஆ
புனிதா வந்து என்னக்கா நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு நம்ம வீடியோலாம் பார்க்குறாங்க. பாப்பா நல்லா வீடியோ எடுக்குதுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, கோயிலுக்கு ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ம் ம் ம்
அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
எதுக்கு அதெல்லாம் என்ன?
இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டேனால அவங்க ஸ்கூலில் வந்து அவங்க பாப்பா ஸ்கூலில் வந்து ட்ரெஸ் போட்டு வர சொல்லியிருக்காங்களாம், புது ட்ரெஸ்ஸுகளை, கலர் ட்ரெஸ்ஸு.
ம் அப்போ எங்கள் ஸ்கூல்லலாம் போடவே இல்லை.
அதனால தான் அவங்க வந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க, அக்கா சில்ட்ரன்ஸ் டேக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து புது ட்ரெஸ் போட்டு வர சொன்னதுனால நான் வந்து தைக்க கொடுக்க வந்திருந்தேன்க்கா அப்படின்னு.
ம்
கல்லுப்பு மஞ்சத்தூள் வாங்கி நான் அங்கேயும் மேலே வச்சிட்டேன். ஏன்னா கல்லுப்பு நிறையா இருக்குது. அதனால் எப்பயுமே புதன்கிழமை சுக்கிர ஓரை 4 6 to 7 கண்டிப்பாக கல்லுப்பு வாங்கி நம்ம கல்லுப்பு வந்து வியாழக்கிழமை நான் மாற்றிடுவேன்.
அதை வியாழக்கிழமை ஜாடியெல்லாம் சுத்தம் பண்ணி வெள்ளிக்கிழமை வந்து கல் உப்பு கொட்டி வைக்கணும். ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன் அப்படியே பூஜை ரூமில் போய் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா இன்றைக்கி மகாலட்சுமியோடைய நாள்னால கண்டிப்பாக வந்து கல் உப்பு போட்டு வாங்கிட்டு வாங்க. சரி, நான் ரசத்துக்கு பிசைஞ்சிட்டு பார்க்கலாம்.
ம். ம்.
அடுத்த வாரம் திங்கக்கிழமை வந்து கார்த்திகை 1.
கார்த்திகை 1.
அதனால் காலையிலே பாரு மாலை ஓடுறவங்க பூரா எப்படி பாடல் பாடிக்கிட்டு.
எப்படி கார்த்திகை மாதம் மாலை எறிந்து கருப்பு உடையிலே கெட்ட பழக்கத்தை அழிக்க போற ஐயனுக்கான விரதம் இருந்து சபரிமலை உனக்கு சதுர அபிஷேகா.
ம் ம் காய் சேர்த்துடலாம். ம் ம் Very good.
நீ பாடு.
அவ்வளவுதான். கார்த்திகை மாதம் காலையில் எழுந்திரிச்சு குளிக்கணும், தீபம் வைக்கணும், அதுதான் நமக்கு தெரியும். மாலை நான் என் பாட்டெல்லாம் சாமி பாட்டு நல்லா பாடுவேன். இங்கே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
என் அம்மா வந்து சின்ன வயசுல இருந்து எங்கள் அம்மா வந்து சாமி பக்தியா என்னையும் அப்படியே மாற்றி படிச்சிருக்காங்க. நானும் அப்படியே மாறிடுவேம்மா.
சாமி பக்தின்றதை விட தங்கம் சின்ன வயசுலேருந்துலாம் நான் கிடையாது, அதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது.
ம். சின்ன வயசுலேருந்து தான் நீ சொன்ன.
ஆஹா, நான் வந்து கிறிஸ்டின் ஹாஸ்டலில் தான் படித்தேன், கிறிஸ்டின் ஸ்கூலில்.
கிறிஸ்டின். ஆ. ம்.
நான் எப்பயுமே பிதா சுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன் அப்படி, பிதா சுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன் அப்படின்னு தான் நான் கிறிஸ்டின் ஹாஸ்டலில் படித்தேன்.
எப்படி பிதா சுத்தா? ம். ம்.
படித்ததில் வந்து என்ன பண்ணிட்டாங்க,
ஆ.
இப்போ வந்து சாம்பார் தூள் போட்டுடலாம்.
ம்.
யோகா சாம்பார் தூள். எப்படி பாப்பா இப்படி இருக்கீங்க?
நான் என்ன மாதிரி இருக்கேன்?
நான் ஆரம்பிச்சிட்டேன்னா நீ அந்த காலத்தில் ஆரம்பிச்சிருவோமா அப்படிம்பீங்க.
இந்த காலத்தில் ஆரம்பிச்சிடுற. உங்கள் அண்ணன் உன்னை பாசமாக பார்த்துக்கிட்டாங்க.
இப்போ கொஞ்சமாக ஆமாம், எங்கள் அண்ணன் உங்கள் மாதிரிலாம் உங்கள் அண்ணன் இருக்கானா?
இல்லை, சண்டை போட்டுக்கிட்டே இருப்பா வையாத்துக்கு.
ஆ, எங்கள் அண்ணெல்லாம் நான் ஒத்த பிள்ளை, எங்கள் அண்ணன் 6 பேர், நான் ஒரே பொம்பளை பிள்ளை.
ஆ.
அவ்வளோ பாசம் என் மேலே. அது எங்கள் லாஸ்ட்டில் எங்கள் பரமண்ணனும் நான் வந்து சின்ன வயசுலேருந்து 2 பேரும் ஒன்றாவே இருந்தோம். எங்கள் பரமண்ணெல்லாம் என்னை எவ்வளோ சூப்பராக வச்சுக்கணும் தெரியுமா? இந்த சாமி இன்றைக்கி வந்து ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே. அம்மா வந்து உங்களுக்கு வந்து சாக்லேட் வச்சுருக்கேன். இன்று போல் என்றைக்கும் நல்லா செல்வ செழிப்பாகவும் ஒழுக்கமாகவும் மெயினாக பெண் பசங்க இருக்கணும். என்ன சாமி? நல்ல பசங்க கூட சேரணும், கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது, எல்லா பிள்ளைங்களையுமே நல்லபடியாக பார்க்கணும். என்ன சாமி? அப்படி தான் நான் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து பேச மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே என்னுடைய பையன் வந்து எனக்கு வந்து சூப்பர். அவன் எப்பயுமே வெளியில் போக மாட்டான். காலேஜ் உண்டு வீட்டு உண்டு. அவன் அதாவது வந்து என்னடா அக்கா அவங்க பையன் ஹரீஷ் மாதிரி எனக்கு பையன் வந்து என்ன எதிர்த்து பேச மாட்டான். ஏதாவது ஒன்று சொன்னோம்னா கோபிப்பான், அவ்வளவுதான். மற்றபடி தம்பி இப்படி இருந்துக்கிறணும் சாமின்னா சரிங்கம்மாண்டுவான். காலேஜ் போயிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளேயே இருப்பான், என்கிட்டே விளாடுவான், அவங்க அப்பாட்ட விளாடுவான், அவ்வளவுதான். மற்ற அதனால என் பையனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி எங்கள் பாப்பாவும் அது மாதிரி தான். இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம பருப்பு சேர்த்து விட்டுறலாம். ஹரீஷை வீடியோவில் காட்டுக்கு நல்லா உத்து காட்டிட்டியா?
ம். இந்த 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 இப்படி இருந்துச்சுன்னா அப்படி க்ளோஸ் அப்பில் கட்டிட்டேன்.
பரவாயில்ல. சரி வா, பருப்பு ஊற்றிடலாம்.
ம். அவ்வளோதான் சாம்பார்.
சூப்பர் சாம்பார். இந்த கருவேப்பிலை மல்லித்தழை போட்டால் சாம்பார் ரெடி. நல்லா கொதிக்கட்டும். தாளிச்சு அது அப்படியே தாளிச்சாச்சு, எல்லாம் கொதிக்கும். தம்பிக்கு ஊற்றி கொடுத்து விட்றேன். டைம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ டீ குடிச்சிட்டு வந்து கிழங்குக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டு நம்ம வந்து ரசத்தை தாளிச்சு விட்டுறலாம்.
ஆ, இப்போ ஒரு பாட்டு கண்டுபிடிச்சிருக்கேன், சொல்லவா?
ம்
மார்கழி மாதம் விரதம் இருந்து
ம்
சிவப்பு உடையிலே கவலைய மறந்தான், கட்ட பழக்கத்தை அழிவிக்க போடுறோம், அம்மாவுக்கான விரதம் இருந்து.
ம் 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 ம்
அதுக்கு மேலே தெரியாது.
ஓம் சக்தி தாயே உன்னை காண ஓடி வாரம். அம்மா எனக்கு மாலை ஒன்றா அவ்வளோ பிடிக்கும்.
அப்படியா? எங்க அம்மா
சரி, நான் அண்ணனை கிளப்பி விட்டு வரேன், அப்புறம் பார்க்கலாம்.
ம்
போதுமா? டீ மட்டும் குடிச்சிட்டியா? அவனுக்கு சாக்லேட் வாங்கி வாங்கப்பா. அவன் பெரிய பையனுக்கு எதுக்கு வாங்கி கொடுத்த அப்படிங்கிறாரு. அவன் குழந்தை.
ம்
என்ன என் தம்பி ஏன்டா கொடை வேணுமா? மழை பெய்யுதா? சாக்லேட் இந்த மொக்கு மொக்கு போயிட்டு வேகமாக போயிட்டு ஓடியாந்துட்டேன். வாமா,
ஐயனக்காடு அதீஷ் நல்லா செல்லு பார்த்துக்கிட்டு இருக்கியா?
மழை பெய்யுது நல்லா, அதனால அம்மா எனக்கு மழை நிறைய பெய்யுது, கொடை வேணுமான்னு கொடை எடுத்துகிட்டு இருக்கான். நம்ம யோகா சிக்கன் 65 மசாலா வச்சுட்டு நான் இந்த சேனக்கிழங்கு சேப்பக்கிழங்கு வறுக்க போகிறேன். சூப்பராக இருக்கும் பாருங்கள். கொஞ்சமாக போட்டு இதில் வேறு எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். உப்பு மட்டும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய சிக்கன் மசாலா வந்து உப்பு கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடுவேன் நான். பெய்யுதாத்தங்க? சரி, கொடையை எடுத்துகிட்டு போய் நீ கொண்டுட்டு போயிட்டே கொண்டுட்டு வா. ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் கொஞ்சம் ஜாரக்க, ஏன்னா அரைக்கணும். நான் ரெடி பண்ணி வச்சாச்சு, இன்னும் அரைக்காமல் இருக்கேன். லைட்டாக போட்டுக்கலாம், அவ்வளோதான் போதும். இந்த அளவுக்கு மசாலா போட்டு செய்கிறது வந்து அவ்வளோ சூப்பர்.
அம்மா இப்போ யார் வீடு எடுக்க தெரியுதா?
அம்மா தெரியுமே, எங்கள் வீட்டுக்காரு.
யாரு? உங்கள் வீட்டுக்காரர் தான்.
இன்னைக்குப்பா இப்படி நம்ம சிக்கன் மசாலா பாருங்கள், வேறு எதுவுமே போட தேவையில்லை. நம்மளுடைய சிக்கன் மசாலா மட்டும் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும் வறுக்கிறதுக்கு. இந்த கிழங்கு வந்து பாதி இதை வேக வச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி மசாலா போட்டு, காரம் எதுவுமே வேண்டாம், உப்பு மட்டும் நான் சேர்த்தாச்சு. அப்படியே போட்டு கருவேப்பிலை போட்டு நம்ம வறுத்து எடுத்துடலாம், சூப்பராக இருக்கும். இந்த சாம்பார் பாருங்கள் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் ரசம் தாளிக்க போகிறேன். சாம்பார் ரெடி. தம்பிக்கு கொடுத்து விட்டாச்சு, அவன் கிளம்பி போயிட்டான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடுவோம். அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டு கொஞ்சம் பேசிகிட்டே இருந்தோமா கொஞ்சம் வத்திருச்சு, நல்லா இருக்கும். ஆனால் அப்படியே மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம ரசம் தாளிச்சிடலாம். இப்போ வாங்க நம்ம சேனக்கிழங்கு வந்து நம்ம 65 பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் நம்ம மசாலா போட்டு செய்கிறது. இப்போ ரசத்தை வச்சுட்டேன். இங்கே ரசம் பாருங்கள், நமக்கு மல்லித்தழை மட்டும் போடணும். சூப்பராக ரசம் ரெடி ஆயிடுச்சா? தக்காளி ரசம் சூப்பராக இருக்கும். இந்த மழைக்கு எதமா கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு அந்த பக்கம் வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் வந்து சட்டி காயட்டும். லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். நல்லா அரை வேக்காடு வேக வச்சுருக்கணும். இந்த மாதிரி 65 மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள். வெறும் மிளகாத்தூள் இந்த மாதிரி போடுறதுக்கு இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு, பச்சரிசி மாவு எல்லாமே சேர்த்துருக்கேன். அது மாதிரி வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். கஸ்தூரி மேத்தி. இப்போ எண்ணெய் காய லைட்டாக ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணிடலாம்.
எங்கள் வீட்டுக்காரர் வளர்த்திய இருக்காரா, வீடு எடுக்கிறப்ப நான் அண்ணாந்து பேசுகிறது மாதிரி இருக்குது, அதனால தான் கீழே பார்த்து பேசுகிறேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க, ரொம்ப வேண்டாம் எண்ணெய். லைட்டாக செலோ ஃப்ரை பண்ண போகிறோம், சூப்பராக இருக்கும். எடுத்து வச்சிடலாம். நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிச்சாலுமே இது நல்லா தாங்க இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பொரிச்சோம்னாலும் இது சூப்பராக இருக்கும். சாப்பிட்டா அந்த வெளியில் ஊற அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த பச்சரிசி மாவு எல்லாமே மொறு மொறுண்டு நல்லாயிருக்கும். இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு திருப்பி திருப்பி போடணும். இந்த மாதிரி பசங்களுக்கு கொடுத்து விட்டோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கிழங்குலாம் நீங்கள் செய்ய மாட்டீங்களாக்கா? நான் செய்வேன், ஆனால் அதிகமாக நாங்கள் செய்கிறதில்ல, அதனால தான் உங்களுக்கு தெரியறதில்ல. ஆனால் எப்பயுமே செய்கிறப்ப வீடியோ காட்டுறதில்ல நான். இப்போ இருக்கிற இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா மொறு மொறுன்னு வேகட்டும். போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டேன் நான், அதனால் நல்லா மொறு மொறுன்னு வேகட்டும்னு சிம்மில் வச்சுக்கிறோம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம் எல்லாத்தையும். இருக்குதுங்க சூப்பராக. இப்போ மேட்டாப்பில் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையோடு நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து அந்த மணம் ஜம்முன்னு இருக்கும். எப்படி இருக்கும் வாங்க. இந்த வாழைக்கருவாடு வந்து சரி, எனக்கே வாழைக்கருவாடுன்னு வந்துருச்சு. வாழைக்கருவாடு மாதிரியே இருக்குதுன்னு எங்கள் வீட்டுக்காரர் ஓயாமல் சொல்கிறாரு. ஆனால் அந்த கிழங்கு வந்து இந்த மாதிரி நம்ம மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ எல்லாமே எடுத்துடலாம். லைட்டாக வறுக்கவும்.
மீன் மாதிரியே இருக்கணுமா?
நல்லா வறுவல் அந்த சிக்கன் 65 மாதிரியே அந்த மசாலா உடையது நல்லா மொறு இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்துடணும்.
ம் ம்
இப்போ எல்லாம் வறுத்துட்டேன் பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்னென்ன சமையல்னு பார்த்துடலாமா? இது வந்து தம்பிக்கு வந்து அம்மா எனக்கு சாயங்காலம் வந்து எனக்கு பொரிச்சு கொடுக்கணும் தான் அவனுக்கு எடுத்து வச்சுட்டேன். சரி, சாயங்காலமாக தம்பி சாப்பிடப்படுது. இன்றைக்கி சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இந்த சாம்பார் நல்லா முருங்கைக்காய் மேலக்காய் போட்டு சாம்பார் சூப்பராக இருக்கும். தோசையும் ஊற்றணும் காலையில். இப்போ சாப்பிட்றதுக்கு தோசை அவங்க அப்பாவுக்கும் பிரியாவுக்கும். அப்புறம் இங்கே ரசம், தக்காளி ரசம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆனால் இதே ஆதரவு தொடர்ந்து கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆதரவு சப்போர்ட் வேணும். இப்போ நல்லா எல்லா புது புது சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் வந்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய சப்போர்ட் வேணும். இன்றைக்கி ஸ்கூல் லீவ் விடுவாங்கன்னு அம்மனி வந்து என்ன பண்ணிட்டாங்க, டிவி உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. செல்லை அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு போயிட்டு லீவு இல்லை.
ஆமாம்.
இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே வந்து ஸ்கூலில் வந்து நல்லா ஸ்நாக்ஸ்லாம் தருவாங்கம்மா அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கு இந்த கிழங்கு வறுத்து கொடுத்து விட்டுரு. என்னப்பா நாளைக்கு
ஆ, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சில்ட்ரன்ஸ் டேக்கு வந்து சாக்லேட்டு ஸ்வீட்லாம் கொடுப்பாங்க. நல்லா சாப்பிட்டு வர. இன்னைக்கு பொங்கல் போடுவாங்க தெரியுமா எங்கள் ஸ்கூலில்?
வெரி குட் வெரி குட். சரி, தலை சீவலாமா?
ஆ,
நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். தலையலைச்சி விளாண்டுருந்தேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆனால் காயாது. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends, thank you.
Bye.